சூப்பரான காரஞ்சாரமான நண்டு வறுவல் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஜீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு இது எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது அதையும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வெங்காயத்தை போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட வந்து தக்காளியும் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. போதுமான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மழைக்கு இந்த மாதிரி காரஞ்சாரமாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே உடம்புக்கும் நல்லது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், காரத்தூள் போட்டுக்கலாம், மல்லித்தூள் போட்டு அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு நம்ம வச்சுருக்கிற நண்டை இது கூட போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ நம்ம திரும்ப எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெந்திருக்கு. இப்போ தண்ணிலாம் மேலே வந்திருக்கு. இதை நல்லா இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுட்டு சோம்புத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் போட்டு இறக்கணுன்னா கம கமன்னு காரஞ்சாரமான நண்டு ரெடி.